ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை விக்ரமாதித்தனுடைய கதை. அவர் அரண்மனையில் காலையில் சூரியன் உதிக்கிற போது அவருக்கு நிறைய வேலை இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சு அவர் போர் புரிவார், மக்களுக்கு சேவை செய்வார், தானம் தர்மம் செய்வார், நிதி வழங்குவார், எல்லாத்துக்கும் நன்மை தான் செய்வார். ஆனால் அன்னைக்கு அரண்மனையில் காலையில் சூரியன் உதிக்கும் போது எந்த வேலையும் இருந்துச்சு. ஒரு முனிவர் வந்தார். அவர் விக்ரமாதித்யன் கிட்ட சொன்னார், அரசரே உங்களுக்கான ஒரு பணி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு விக்ரமாதித்யன் என்ன என்ன கேட்டார். அதுக்கு அந்த முனிவர் சொன்னார், அந்த பணி ரொம்ப ரொம்ப சுலபமானது கிடையாது, ஆனால் ரொம்ப கடுமையானது, ஆனால் அதை உங்களால் மட்டும்தான் அரசரே செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு விக்ரமாதித்யன் சிரிச்சார். என்ன முனிவரே, கடினமோ எளிதோ, என் மக்களுக்காக, என் குடியரசுக்காக, என் நாட்டுக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன், என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த முனிவர் தன் கையில இருந்து ஒரு வரைபடத்தை எடுத்து விக்ரமாதித்யன் கையில கொடுத்தாரு. அரசரே, இது மர்ம காடோடைய வரைபடம். இந்த காட்டுக்குள்ளதான் ஒரு யக்ஷகனை கைது பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க அங்க போய் அந்த யட்சகனை மீட்டுட்டு வரணும். ஆனா அந்த காட்டு முழுக்க மந்திர சுழற்சிகளா இருக்கும், மாயா சக்திகளா இருக்கும், நொடிக்கு நொடி சோதனையா இருக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி உங்களால போய் அந்த யக்ஷகனை காப்பாத்தி கூட்டிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டாரு. விக்ரமாதித்யன் முனிவருடைய பேச்சை கேட்டுட்டு கிளம்புனாரு. அன்னைக்கு இரவு தன் குதிரையோட தன்னுடைய வாள் எடுத்துக்கிட்டு கிளம்புனாரு. அவர் தன்னுடைய நகரத்தை தாண்டி போகும்போது நிலா வெளிச்சம் நல்லா இருந்துச்சு. போக போக நிலா வெளிச்சம் கம்மியாச்சு. அந்த மர்ம காடை அடையும் போது ஒரு குரல் வந்துச்சு, விக்ரமாதித்யா திரும்பி போ, விக்ரமாதித்யா திரும்பி போ, இங்க வராத அப்படின்னு கேட்டுச்சு. ஆனா விக்ரமாதித்யன் பதட்டப்படல, பயப்படல. அதை நெருங்கி போனாரு. போகும்போது ஒரு பெரிய உருவம் இருந்துச்சு. அதோடைய கண்கள் பச்சை நிறமா ரொம்ப மின்னுச்சு. விக்ரமாதித்யன் அதை பார்த்தாரு. விக்ரமாதித்யன் முன்னாடி நின்ன உருவம் மனித உருவம் தான். ஆனா அது ஒரு மனுஷன் கிடையாது. அவனுக்கு முகம் கிடையாது. அவனுடைய கண்கள் மட்டும் பச்சை நிறமா ஒளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த உருவம் விக்ரமாதித்யன் கிட்ட சொல்லுச்சு, என்ன விக்ரமாதித்யா, நீ யக்ஷகனை காப்பாத்த வந்திருக்கியா? என்ன முதல்ல நீ தாண்டணும், அதுக்கப்புறம் தான் உன்னால யக்ஷகன் கிட்ட போக முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு விக்ரமாதித்யன் சொன்னாரு, என் வழியில யார் குறுக்கிட்டாலும் நான் அவனை சும்மா விட மாட்டேன். இதோ வரேன், நான் உன்கிட்ட போர் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. தன்னுடைய வாள் எடுத்து அவனை நோக்கி போனாரு. அப்போ அந்த யக்ஷகன் கையை தூக்கும் போது மரத்துல இருந்த கிளைகள் எல்லாம் வந்து விக்ரமாதித்யனை சுழன்று பிடிச்சுது. ஆனாலும் விக்ரமாதித்யன் தன்னுடைய வாளால அந்த கிளைகளை வெட்டினாரு. அந்த கருப்பு ஒளி காணாம போயிடுச்சு. ஆனாலும் அந்த கிளைகள் மொத்தமும் இரட்டிப்பா வளர ஆரம்பிச்சது. அந்த உருவம் சிரிச்சது. விக்ரமாதித்யா, என்னை கொல்றது அவ்வளோ சுலபம் கிடையாது. என் கண்ணுக்குள்ள பார், உன்னுடைய ஆத்மா காணாம போயிடும். ஆனா விக்ரமாதித்யன் சற்று சிந்தித்தாரு. அந்த உருவத்துடைய கண்ணுல பார்த்தா நம்மளுடைய ஆத்மா காணாம போயிடும். ஆனா நம்ம பார்க்காம இருந்தா இலை இலைகள் எல்லாமே நம்மளை சுருண்டி சாகடிச்சிடும். விக்ரமாதித்யன் சற்று சிந்தித்து ஒரு யோசனை செஞ்சாரு. அவருடைய வாளை எடுத்து திரும்பி நின்னாரு. அந்த வாளால அந்த உருவத்தை பார்த்தாரு. அதோடைய கண்ணு ஒளி ரொம்ப மங்கலா அதிகமா மங்கலா அதிகமா இருந்துச்சு. அப்போ அந்த விக்ரமாதித்யன் சற்றும் சிந்திக்காம திரும்பி அந்த உருவத்தோடைய நெஞ்சிலேயே குத்துனாரு. குத்துன உடனே அந்த உருவம் காணாம போயிடுச்சு. அந்த உருவம் சொல்லுச்சு, விக்ரமாதித்யா, இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், ஆனா இதுக்கப்புறம் தான் பல சோதனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. அந்த கருப்பு புகை காணாம போனதுக்கு அப்புறம் அங்க எல்லாம் நார்மலா ஆச்சு. அதுக்கப்புறம் விக்ரமாதித்யன் பெரு மூச்சு விட்டாரு. தன் குதிரையில ஏறி பயணிக்க ஆரம்பிச்சார். சற்று தூரம் போனதுக்கு அப்புறம் அவர் ஒரு பெரிய ஆலமரத்தை பார்த்தாரு. அந்த ஆலமரத்துல ஃபுல்லா பழம் எல்லாம் இருந்துச்சு. ஆனா அவர் சற்று உத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அது ஒன்றும் பழம் கிடையாது, மனுஷங்களுடைய தலை வெட்டப்பட்ட நிலையில மரத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. விக்ரமாதித்யன் அந்த ஆலமரத்துக்கிட்ட போய் பார்த்தாரு. அதுல சில தலைகள் தூங்கிக்கிட்டு இருந்துச்சு, சில தலைகள் கலக்கமா இருந்துச்சு. அதுல ஒரு தலை விக்ரமாதித்யன் கிட்ட சொல்லுச்சு, மகாராஜா, ஒரு காலத்துல நாங்க எல்லாருமே உயிருள்ள மனுஷங்களா இருந்தோம். ஆனா இந்த காட்டுல நடந்த ஒரு சோதனையால நாங்க எல்லாருமே உயிரை இழந்து வெறும் தலைகளை இந்த மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கோம். எங்க எல்லாத்தையும் மீட்கணும்னா இந்த மரத்துடைய காவலாளி கிட்ட நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு விக்ரமாதித்யன் கேட்டார், எங்க அந்த காவலாளி அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த தலை சொல்லுச்சு, மகாராஜா, அந்த காவலாளியை ஜெயிக்கணும்னா அவ்வளோ சுலபம் கிடையாது, அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லுச்சு. ராஜா விக்ரமாதித்யன் இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த ஆலமரத்துக்குள்ள போனார். போனா அங்க உள்ள வெறும் இருட்டா இருந்துச்சு. அவர் உள்ள பயணிச்சுட்டு போனார். காற்று ஒரு கெட்ட மணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் இன்னும் கடந்து போனார். போனதுக்கப்புறம் அவங்க அங்கே போய் பார்த்தாரு. அங்கே ஒரு பெரிய உருவம் இருந்துச்சு. அது ஒரு மனுஷன் கிடையாது, ஒரு பெரிய பாம்பு, கருப்பா மஞ்சள் கண்களோட இருந்துச்சு. அந்த பாம்பும் விக்ரமாதித்யனும் எதிரே எதிரே சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த பாம்பு விக்ரமாதித்யனை பார்த்து சொல்லிச்சு, மகாராஜா, என்னை வென்றவங்க யாரும் இங்கே இல்லை, இங்கே வந்தவங்க யாரும் உயிரோட போனது கிடையாது, உங்களால் என்னை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிச்சு. விக்ரமாதித்யன் தன்னோட வாளை எடுத்து அந்த பாம்பை துண்டிக்க பார்த்தாரு. அந்த பாம்பு விக்ரமாதித்யனை வளைச்சி பிடிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு சொல்லிச்சு, விக்ரமாதித்யா, என்னை கொல்லணும்னா என்னுடைய தலையை துண்டிக்கணும், ஆனால் என்கிட்ட மூணு தலை இருக்கு, நீ எப்படி என்னை துண்டிப்ப அப்படின்னு கேட்டுச்சு. அந்த பாம்போடைய மூணு தலை மூணு விஷயத்தைய கக்கும். முதல் தலை நெருப்பை கக்குச்சு, ரெண்டாவது தலை புகையை கக்குச்சு, மூணாவது தலை குளிரு குளிரா உருவாக்குச்சு. விக்ரமாதித்யனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பாம்போடைய முதல் தலை விக்ரமாதித்யன் நோக்கி நெருப்பை கக்குச்சு. விக்ரமாதித்யன் தன்னுடைய படை கேடயத்தை எடுத்து எப்படியாச்சும் தப்பிச்சாரு. பின்புறமா இரண்டாவது தலை காற்றை பரப்பிச்சு. அதுக்கப்புறம் எதுல எப்படியோ அதுலேருந்து அவர் தப்பிச்சு வந்தார். அதுக்கப்புறம் மூணாவது தலை குளிர்ச்சியை உண்டாக்குச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அதுலேருந்து அவர் தப்பிச்சு வந்தார். ஓடி வந்து முதல் தலையை வெட்டினார். வெட்டினதுக்கப்புறம் அதுக்குள்ளேருந்து ரத்தம் வரல, பச்சை நிற திரவம் ஏதோ வந்துச்சு.
அந்த பச்சை நிற திரவம் கீழே விழுந்த உடனே அந்த திரவத்திலேருந்து குட்டி குட்டி பாம்புங்க வந்து விக்ரமாதித்யனை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. விக்ரமாதித்யன் எப்படியோ போராடி அந்த குட்டி குட்டி பாம்புகளையும் ரெண்டாவது தலையும் வெட்டினாரு. வெட்டினதுக்கு அப்புறம் அவர் பார்த்தாரு, மூணாவது தலை இருந்துச்சு. அது ரொம்ப பயங்கரமான தலை. அந்த மூணாவது தலை தன்னுடைய வாயை பிளந்து காட்டும் போது அந்த வாய்க்குள்ள வெறும் இருட்டா இருந்துச்சு. அந்த வாய்க்குள்ள ஒரு உலகமே இருந்துச்சு. விக்ரமாதித்யன் அதை பார்த்து ரொம்ப கவரப்பட்டார். அந்த வாய்க்குள்ள போக ஆரம்பிச்சாரு. விக்ரமாதித்யன் அந்த உலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு என்னன்னு புரியல. அங்க எல்லாமே சிவப்பு நிறமா இருந்துச்சு. அவர் தன்னை ஒரு புது உலகத்துல பார்த்தாரு. அது மந்திர மண்ணு ராஜ்யம். விக்ரமாதித்யன் அந்த உலகத்தை நோக்கி போனதுக்கு அப்புறம் அங்க பார்த்தா வெறும் நெருப்பு பாறைகளா இருந்துச்சு. அங்க எலும்பு கூடுகளா இருந்துச்சு. அந்த எலும்பு கூடுகள் சிலவற்றை விக்ரமாதித்யன் பாதத்தை தொட்டுச்சு. ஆனா விக்ரமாதித்யன் தன்னுடைய வாளால அதை எட்டி உதைச்சிட்டு போனாரு. கடந்து போகும்போது அவர் ரெண்டு சிலைகளை பார்த்தாரு. ரெண்டும் கருப்பா இருந்துச்சு. ரெண்டும் மனித உருவத்துல இருந்துச்சு. ஆனா முகம் மட்டும் மிருக முகமா இருந்துச்சு. விக்ரமாதித்யனை பார்த்துட்டு அது ரெண்டும் ரெண்டு வாளை எடுத்துட்டு வந்துச்சு சண்டை போடுறதுக்காக. விக்ரமாதித்யன் கிட்ட சொல்லுச்சு, விக்ரமா, இங்க உயிருள்ள மனுஷங்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா தூரத்துல இருந்து ஒரு குரல், விக்ரமா என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து அப்படின்னு கேட்டுச்சு. ராஜா விக்ரமாதித்யன் எப்படியோ சண்டை போட்டு அந்த ரெண்டு சிலைகளையும் ஜெயிச்சிட்டாரு. அந்த ரெண்டு சிலைகளும் மறுபடியும் சிலைகளா மாறிச்சு. அதுக்கப்புறம் விக்ரமாதித்யன் கோட்டைக்குள்ள போனாரு. போய் பார்த்தா அங்க ஒரு இளம் பெண் ரொம்ப அழகா இருந்தா. ஆனா அவருடைய கை கால் சங்கிலியால கட்டப்பட்ட நிலையில இருந்தா. விக்ரமாதித்யன் அவர்கிட்ட போய் கேட்டாரு, யாரு நீ, இங்க எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த பெண் சொல்லுச்சு, விக்ரமாதித்யா, நீங்க தான் என்னை காப்பாத்த வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் யக்ஷராஜாவின் மகள். என்னை இங்க சிறை பிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த பாம்புடைய சாபத்தால தான் நான் இங்க இருக்கிறேன். என்னை விடுவிச்சிங்கன்னா இந்த பாம்புடைய சாபம் இங்கிருந்து போயிடும் அப்படின்னு அந்த பெண் சொன்னா. அதே நேரத்துல ஒரு சிவப்பு புகை வந்துச்சு. மனித உருவம், ஆனா கண்கள் மட்டும் சிவப்பா ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அது விக்ரமாதித்யன் கிட்ட சொல்லுச்சு, விக்ரமாதித்யா, இன்னியோட உன் கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் விக்ரமாதித்யனுக்கும் அந்த கெட்ட ராஜாவுக்கும் ஒரு பெரிய போர் நடக்குது. அந்த கருப்பு சக்தி எப்படியாச்சும் விக்ரமாதித்யனை தோக்கடிக்கணும்னு நினைக்குது. ஆனா விக்ரமாதித்யன் எப்படி எப்படியோ செஞ்சு அந்த கருப்பு சக்தியை தோக்கடிச்சு யக்ஷராஜாவின் மகளை அங்கிருந்து மீட்டு கூட்டிட்டு வர்றாரு. யக்ஷராஜாவின் மகள் சொல்றா, விக்ரமாதித்யா, எங்க அப்பா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்றா. அவங்க ரெண்டு பேரும் காட்டுல போய் பார்த்தா யக்ஷராஜா தோன்றி விக்ரமாதித்யனை பாராட்டினாரு. அதுக்கப்புறம் விக்ரமாதித்யன் தன்னுடைய குதிரையில ஏறி தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி வராரு.